திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, திருமூலர், சித்தர் திருமூலர் அவர்கள் அவருடைய பெருமையை சொல்லணும்னா சித்தர்கள் வரிசையிலையும் வருவார், நாயன்மார்கள் வரிசையிலையும் வருவார். அப்பேற்பட்ட பெருமை மிகுந்த திருமூலர் சித்தர் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? உலகத்தையே நம்ம எல்லா உயிரினங்களையும் அனைவரையும் வள்ளல் பெருமான் எல்லா உயிரும் இன்புற்று வாழ்கன்னு சொன்ன மாதிரி இவர் எல்லாரையும் எப்படி வாழ்த்துறாருன்னா, நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். அவர் எந்த அளவுக்கு ஒரு இன்பத்தை இறைவனடிய புலன்களை அடக்கி அனைத்து விதமான இன்பங்களையும் அடைந்தாரோ அந்த இன்பங்கள் அனைத்தையும் இவ்வையகமே பெருக அப்படிங்கிறாரு. அது எப்படி சொல்கிறார்? நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின், ஊன் பற்றி நின்ற உணர்வுரு மந்திரம் தான் பெற்ற பற்ற தலைப்படும் தானே அப்படிங்கிறாரு. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இவர் இந்த இன்பத்தை எப்படி பெற்றார் அப்படின்னா, வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறார். அப்போது வானை பற்றி கொண்டிருந்த மறைபொருள் என்ன, அதை பார்ப்போம். அந்த மறைபொருள் என்ன சொல்லுச்சுன்னா, ஊன் பற்றி நின்ற உணர்வுரு மந்திரம். அப்போ இந்த ஊனாகிய உடலில் ஒரு உணர்வு என்பது எது, அதைத்தான் சொல்கிறார். உணர்வு என்பது உயிர், உணர்வுரு மந்திரம். அந்த ஜீவனை, நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவனை, சிவனை நாம் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதைத்தான் அவ்வளோ அழகாக சொல்கிறார். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.